பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இனியாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு வந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் திரு.ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பெரம்பூரில் உள்ள அவரது இல்லம் முன்பாக கூலிப்படை கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். திரு.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் மாநில தலைவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதை கண்காணிக்க தவறிய உளவுத்துறை முற்றிலுமாக செயலிழந்து இருப்பதோடு தமிழகத்தில் இதுபோன்று அடிக்கடி நடைபெறும் கொலை சம்பவங்கள் மக்கள் மத்தியில் பதற்றமான சூழலை ஏற்படுத்தி இருப்பதாக கூறியிருக்கும் அவர், தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடைபெறாத நாட்களே இல்லை என சொல்லும் அளவிற்கு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடைபெறும் கொலை சம்பவங்கள் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் உச்சமடைந்திருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இனியாவது தன் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்து தமிழகத்தில் அரங்கேறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.